சர்ச்சையை ஏற்படுத்திய தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளின் கேள்விகள் பரீட்சைக்கு முன்னதாகவே வெளியானதால் மாணவர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. இலவச புள்ளிகளை வழங்குதல், மூன்று வினாக்களை குறைத்தல் மற்றும் பரீட்சையை முழுமையாக மீண்டும் நடாத்துதல் ஆகிய மூன்று பரிந்துரைகளில் மிகவும் பொருத்தமான பரிந்துரையை தெரிவு செய்து உடனடியாக அமுல்படுத்துமாறு பரீட்சைகள் ஆணையர் நாயகத்துக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளை ரத்து செய்து அதற்காக மீண்டும் பரீட்சையை நடத்துமாறு பரீட்சைகள் ஆணையாளருக்கு உத்தரவிடும் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோரினால் குறித்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. மனுவை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக கூறப்பட்ட மூன்று வினாக்களுக்கான முழுமையான புள்ளிகளை வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் மூலம் அடிப்படை மனிதுரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. முழுமையான மதிப்பெண்களை வழங்குவதற்கு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தையும் அதற்கு அனுமதி அளித்து அமைச்சரவை வழங்கிய தீர்மானத்தை வலுவிழக்கச் செய்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த மனு யசந்த கோத்தாகுட, குமுதினி விக்ரமசிங்க, அர்ஜுன ஒபேசேகர் ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு பொருத்தமான பரிந்துரையை தெரிவு செய்து அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு நீதியரசர்கள் குழாம் தமது உத்தரவை பிறப்பித்து பரீட்சைகள் ஆணையாளருக்கு உத்தரவிட்டுள்ளது. வினாக்கள் கசிந்தமை தொடர்பில் மாணவர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் அதனுடன் தொடர்புடையதாக கூறப்படும் I G S Premathilaka, மேலதிக வகுப்பு ஆசிரியரான சமிந்தகுமார் இளங்கசேகர் ஆகியோர் அதற்காக இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் உயர் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. I G S Premathilaka மூன்று மில்லியன் ரூபாவும் சமிந்தகுமார இளங்கசிங்க இரண்டு மில்லியன் ரூபாவும் இழப்பீடாக அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும் எனவும் நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. இந்த இழப்பீட்டுத் தொகையை பரீட்சை நடைபெறும் சந்தர்ப்பங்களில் இடம்பெறும் குறைபாடுகளை ஆராய்வதற்காக பயன்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. செலவிடப்பட்ட வழக்கு கட்டணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதால் அது தொடர்பான உரிய கோரிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு பெற்றோருக்கு அறிவுறுத்திய நீதியரசர்கள் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாத வகையில் பொறுப்புடன் செயற்படுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு உத்தரவிட்டனர். இந்த விடயம் தொடர்பில் முழுமையான விசாரணையை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு உத்தரவிட்ட உயர் நீதிமன்றம் அதன் அறிக்கையை மூன்று மாதங்களுக்குள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
குறித்த இரண்டு பேரும் இந்த விடயம் தொடர்பில் லஞ்சம் பெற்றுள்ளார்களா என்பது தொடர்பிலும் விசாரணை மேற்கொள்ளுமாறு நீதியரசர்கள் குழாம் இன்று உத்தரவிட்டது. அதற்கு தேவையான ஆலோசனைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு வழங்குமாறு சட்டமாதிபருக்கும் உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மனுதாரர்கள் சார்பில் சட்டத்தரணி மஞ்சுள பாலசூரியவின் ஆலோசனையின்படி பி பி ஹேரத், கிருஷ்மால் வர்ணசூரிய, சஞ்சீவ ஜெயவர்தன மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் ஆகியோர் ஆஜராகினர். சட்டமாதிபர் சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி விராஜ் தயாரத்ன ஆஜரானார்.
உயர்நீதிமன்றம் இன்று வழங்கிய தீர்ப்பின் பிரகாரம் பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொள்ளவுள்ள நடவடிக்கைகள் என்ன? இது தொடர்பில் பிரதி பரீட்சைகள் ஆணையாளர் இன்று கருத்து தெரிவித்தார்.
இந்த வருடம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை அடிப்படை உரிமை மீறல் வழக்குகள் நான்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதன் தீர்ப்பு இன்று அறுபத்தெட்டு பக்கங்களை கொண்ட தீர்ப்பாக வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நிபுணத்துவ குழுவினராலே முன்வைக்கப்பட்ட மூன்று பரிந்துரைகளுள் பொருத்தமான பரிந்துரையொன்றை தெரிவு செய்து விரைவாக தீர்மானம் எடுத்து அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்குமாறு உயர்நீதிமன்றத்தினாலே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த அறுபத்தி எட்டு பக்க தீர்ப்பு தொடர்பாக நீண்ட ஆராய்வு செய்து அதன் அடிப்படையிலே சிறந்த ஒரு தீர்மானத்தை விரைவாக எடுத்து புதிய கல்வியாண்டிலே ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கின்ற இருக்கின்ற புதிய கல்வியாண்டிலே இந்த தரம் ஐந்து மட்டும் கொண்ட பாடசாலைகள் இருந்து தரம் ஆறு வகுப்புக்காக பிரவேசிக்க இருக்கின்ற மாணவர்களுக்காக மிக விரைவாக இந்த பரீட்சை முடிவுகளை வழங்க வேண்டியிருக்கிறது. வேறும் பாடசாலைகளில் அனுமதி பெறுகின்ற மாணவர்களுடைய தேவைப்பாட்டையும் கருத்தில் கொண்டு வெகு விரைவிலேயே இந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையினுடைய பெறுபேறுகளையும் வெளியிடுவதற்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.